ஹலோ ட்ரேடர்ஸ், இன்னைக்கு வீடியோவில் மூணு பெஸ்ட்டான ஸ்விங் ஸ்டாக்கை பற்றி தான் சொல்ல போகிறேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அதிகமான விஷயத்தை லேர்ன் பண்ணலாம். இப்போ வரைக்கும் வீடியோவை லைக் பண்ணலன்னா சீக்கிரமாக லைக் பண்ணிடுங்க. லிஸ்ட்டில் இருக்கிற ஃபஸ்ட்டு ஸ்டாக் டிஸ்மேன் கார்போஜன் ஆம்சிக். இந்த ஸ்டாக் இங்கே ஒரு ஆல் டைம் ஹைலேருந்து பார்த்துச்சுன்னா, இப்போ நான் வச்சிருக்க டைம் ஃப்ரேம் பார்த்தீங்கன்னா சேட்டில் வீக்லி டைம் ஃப்ரேம் வச்சுருக்கேன். ஒரு ஆல் டைம் ஹைலேருந்து ஒரு டுவெண்ட்டி த்ரீ பர்சன்ட் இங்கே டவுனில் தான் க்ரியேட் ஆகிட்டு இருக்கு. அண்ட் இப்போ நம்ம டெய்லி டைம் ஃப்ரேமில் போனாலும் இங் இங்கேயுமே கிளியராக பார்க்க முடியும். ஒரு நல்ல பெட்டரான ஒரு ரெசிஸ்டன்ட் லைன் இருக்குல்ல, அந்த பிரேக் அவுட் வந்து இங்கே நல்லா கிளியராக இங்கே கிடச்சிருக்கு. இன்றைக்கி டேட்டில் கம்பெனி இது இங்கே மார்க்கெட் கேபிடலேஷன் பார்த்துச்சுன்னா வெறும் just four thousand seven hundred க்ரோஸில் இருக்கிற ஒரு ரொம்ப சின்ன ஸ்மால் கேப் ஸ்டாக் தான். அண்ட் ஸ்டாக் தி பிஇ இங்கே தேர்ட்டி நைன் இருக்குது. சேம் டைம் இண்டஸ்ட்ரி பிஇ இங்கே தேர்ட்டி த்ரீ இருக்குது. கிளியராக அண்டர்ஸ்டாண்டாக இருக்கும். இப்பயுமே ஸ்டாக் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு லைட்டாக ஓவர் வேல்யூவேஷனில் தான் கிரியேட் இருக்குது. அதை கிளியராக இங்கே பார்க்க முடியும். கரண்ட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் இருக்குது. And same time book value பார்த்தீங்கன்னா த்ரீ செவன்ட்டி டூ இருக்குது. இது இந்த பேசிஸில் பார்த்தாலுமே ஸ்டாக் ப்ரைஸ் வந்து புக் வேல்யூ விட டவுனில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது, கிளியராக பார்க்க முடியுது. அண்ட் ஆர்ஓசிஇ டூ பர்சன்ட் இருக்குது. அண்ட் ஆர்ஓஇ இங்கே நெகட்டிவ்ல இருக்குது. ஸோ இது வந்து ரொம்ப பெரிய அட்வான்டேஜ்னு இல்லை, ரொம்ப ரொம்ப டவுன்ஃபால் தான் இங்கே பார்க்க முடியுது. அண்ட் நெகட்டிவ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாலும் டெட் டு ஈக்விட்டியுமே ஜீரோ பாயிண்ட் ஃபோர் ஒன் இருக்குது. அண்ட் ப்ரமோட்டர் ஹோல்டிங் தான் பார்த்தீங்கன்னா ஒரு அட்வான்டேஜாக ஒரு fifty nine percent promoter holding இருக்குது. டெக்னிக்கல்ஸில் நம்ம இங்கே இன்னும் பியர் டீட்டெயில் அனலைஸ் பண்ணிச்சுன்னா நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஸ்டாக் ப்ரைஸ் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா கீழே பாட்டம் ஒரு ரேலி தந்துச்சு. ரேலி தந்து ஒரு ரெசிஸ்டன்ட் லைனை வந்து இங்கே மேக் பண்ணிச்சு. ரெசிஸ்டன்ட் லைனை இங்கே மேக் பண்ணக்கடுத்து ஒரு நல்ல பெட்டரான ஒரு டவுன்ஃபாலில் கீழே வந்துச்சு. அதை கிளியராக இங்கே பார்க்க முடியுது. அண்ட் அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா திரும்ப ரேலி கொடுத்ததுக்கப்புறம் ஒரு திரும்பவும் எங்கேருந்து ப்ராப்பராக ரெசிஸ்டன்ட் லைன் மேக் பண்ணிச்சு, அதே லெவலில் தான் இங்கேயுமே திரும்ப வந்து செகண்ட் ரெசிஸ்டன்ட் லைனை வந்து இங்கே க்ரியேட் பண்ணியிருக்கு, மீன்ஸ் டச் பண்ணியிருக்குது. இது ஃபஸ்ட் ஆகிடுச்சு. அண்ட் செகண்ட் வந்து இங்கே டச் பண்ணதால் ப்ராப்பராக இங்கே கன்ஃபர்மேஷன் ஆகிடுச்சு ரெசிஸ்டன்ட் லைன் க்ரியேட் ஆனதுக்கு. அண்ட் அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பெட்டரான ஒரு ஹேண்டலுமே இங்கே கிடச்சிருக்கு. அண்ட் ஹேண்டில் கிடச்சதுக்கு அடுத்தது இன்றைக்கி டேட்டில் ஒரு நல்ல பெட்டரான அது two point six four million நல்ல ஒரு ஹையில் வால்யூமில் பிரேக் அவுட்டுமே இங்கே கன்ஃபர்மேஷன் பார்க்க முடியுது. சேட்டையுமே ப்ரீவியஸில் நல்லா டெப்த்தில் அனலைஸ் பண்ணிச்சுன்னா கிளியராக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு டைம் இங்கே ஒரு கன்சல்டேஷனில் இங்கே ட்ரேட் ஆகிட்டு இருந்துச்சு. அண்ட் ட்ரேட் ஆகிட்டு எப்போ இங்கேருந்து பிரேக் அவுட் அடிச்சிச்சு, பிரேக் அவுட் அடிச்சதுக்கு அப்புறமேட்டுமே கிளியராக பார்க்க முடியும். திரும்ப வந்து ஒரு கன்சல்டேஷனில் ஒரு சைடு வேஸில் எங்கேயுமே ட்ரேட் பண்ணியிருக்கு. ஃபஸ்ட் டைம் ட்ரேட் பண்ணும்போது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஒரு நியர் அபவுட் வந்து ஜூன்லேருந்து எடுத்து ஒரு ஆகஸ்ட் வரைக்கும் இருந்துச்சு. ஒரு நியர் அபவுட் டூ மந்த் இங்கே ஒரு சைட் வேஸில் ட்ரேட் ஆச்சு. அண்ட் அதுக்கடுத்து பிரேக் அவுட் பண்ணதுக்கப்புறமேட்டு ஆகஸ்ட்லேருந்து செப்டம்பர் ஆயிருக்கு. மீன்ஸ் ஒரு அரௌண்ட் வந்து ஒரு ஒன் ஒன் மந்த் கிட்ட ஒரு சைட் வேஸில் ட்ரேட் ஆச்சு. அண்ட் அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பிரேக் அவுட் கிடச்சிருச்சு. இது இன்னும் ஒரு பாசிட்டிவான அட்வான்டேஜ் தான். இந்த ஸ்டாக்கையுமே உங்கள் வாட்ச் லிஸ்ட்டில் ஆட் பண்ணுவீங்களா? கண்டிப்பாக comment பண்ணுங்கள். ட்ரேடர்ஸ், இம்பார்ட்டண்டான அனௌன்ஸ்மெண்ட். என்னுடைய கோர்ஸும் சரி அண்ட் இயர்லி மெம்பர்ஷிப்பையும் இப்போ ஃப்ளாட்டாகவே டுவெண்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டில் சேல் பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த செப்டம்பர் மந்தில் ஃபஸ்ட்டு பை பண்ணுற டென் மெம்பர்ஸ்க்கு மட்டும்தான் இந்த டிஸ்கவுண்ட் கிடைக்கும். இந்த டிஸ்கவுண்ட்டை கிராப் பண்ண கூப்பன் கோடை நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். கூப்பன் கோடை நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு டேரெக்டாகவே ப்ரைஸ் இங்கே டவுன் ஆயிருக்கிறத இங்கே கிளியராக விசிபிளில் பார்க்கலாம். ஆல்மோஸ்ட் இங்கே டுவெண்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் ஆயிருக்கிறது இங்கே கிளியராக பார்க்க முடியும். சேமாக இதே மாதிரி தான் இயர்லி மெம்பர்ஸுக்கும் நீங்கள் டேரெக்டாகவே கூப்பன் கோடை அப்ளை பண்ணிக்கலாம். இந்த சான்ஸை மிஸ் பண்ணாதீங்க. உங்கள் போர்ட்ஃபோலியோவை க்ரோ பண்ண டெஃபினட்டாக ஹெல்ப்பாக இருக்கும். கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் அண்ட் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் லிங்க் தந்திருக்கேன். வெறும் ஜஸ்ட்டு ஒன் டைம் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு டெஃபினட்டாக ஹெல்ப்பாக இருக்கும். லிஸ்ட்டில் இருக்கிற second stock Eris Life Science. இந்த ஸ்டாக்குங்க நம்ம இங்கே டெக்னிக்கல் பார்த்துச்சுன்னா ஒரு ஆல் டைம் ஹைலேருந்து ஒரு அதிகம்லாம் இல்லை, வெறும் ஜஸ்ட் ஒரு அரௌண்ட் வந்து ஒரு ஃபிஃப்டீன் பர்சன்ட் கிட்ட கீழே டவுனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. கம்பெனிக்கு ஃபண்டமெண்டல்ஸ் அண்ட் ஃபைனான்சஸ் பார்த்தாலும் ஆல்மோஸ்ட் இதுவுமே பார்த்தீங்கன்னா மார்க்கெட் கேப் ஒரு டுவெண்ட்டி டூ தௌசண்ட் க்ரோர்ஸ் இருக்குது. ஆல்மோஸ்ட் இதுவுமே ஒரு மிட் கேப் ஸ்டாக் தான். And same time stock P E இங்கே ஃபிஃப்டி செவன் இருக்குது. இண்டஸ்ட்ரி பிஇ இங்கே தேர்ட்டி தேர்ட்டி த்ரீ இருக்குது. கிளியராக புரிஞ்சிருக்கும். இப்பயுமே ஸ்டாக் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஓவர் வேல்யூவேஷன் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஆர்ஓசிஇ இங்கே டுவெல் பர்சன்ட் இருக்குது. ஆர்ஓஇயுமே சேமாக டுவெல் பர்சன்ட் இருக்குது. சொல்கிற அளவுக்கு ரொம்ப ரொம்ப அதிகமாகலாம் இல்லை, ஓரளவுக்கு ரொம்ப டீசென்ட் லெவலில் தான் இங்கே பார்க்க முடியுது. And promoter holding fifty four percent நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான ப்ரொமோட்டர் ஹோல்டிங் இருக்குது. ஒரு ஸ்லைடாக நெகட்டிவ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா debt to equity zero point eight seven இருக்குது. இது மட்டும் தான் கொஞ்சம் அதிகமாக டெட் இருக்க மாதிரி தெரியுது கம்பெனியில். அண்ட் குவார்டர்லி ரிஸ் ரிசல்ட்டுமே சேல்ஸ் வந்து லாஸ்ட் ஜூன் குவார்ட்டரில் செவன் டுவெண்ட்டி இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா seven seven hundred and thirty three இருக்குது. இதே லாஸ்ட் குவார்ட்டரோட கம்பேரிசன் பண்ணாலும் செவன் ஜீரோ ஃபைவ் இருக்குது. And seven hundred thirty three crores sorry seven hundred and seven seven hundred and seventy three crores இது ஒரு நல்ல பெட்டரான இங்கே சேல்ஸ் இருக்குது. அண்ட் சேம் டைம் நெட் ப்ராஃபிட்டுமே இங்கே கிளியராக பார்க்கலாம். லாஸ்ட் ஜூன் குவார்ட்டரில் நைன்ட்டி க்ரோர்ஸ் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா கரண்ட்டாக ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் க்ரோர்ஸ் இருக்குது. இதே லாஸ்ட் குவார்ட்டரோட கம்பேரிசன் பண்ணாலும் இங்கே கண்டினியூவாக க்ரோ ஆகிறத கிளியராக பார்க்க முடியுது. And profit and loss statement இதுலேயே பார்த்தீங்கன்னா சேல்ஸு கண்டினியூவாக இந்த எவ்ரி இயர் க்ரோ பண்ணியிருக்காங்க. ஒரு மார்ச் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூலேருந்து பார்த்தாலும் thousand three hundred, six hundred and two thousand, two thousand eight hundred. இப்போ பார்த்தீங்கன்னா ட்ரைலிங் டுவெல் மந்த்து two thousand nine hundred crore. நல்ல ஒரு பெட்டரான ஒரு ப்ளஸில் தான் இங்கே சேல்ஸ் இருக்குது. அண்ட் சேம் டைம் நம்ம ஃபைனலாக இருக்க நெட் ப்ராஃபிட் பார்த்தாலும் கிளியராக பார்க்க முடியும். ஃபோர் ஹண்ட்ரட் கம்மியாச்சு, த்ரீ ஹண்ட்ரட் செவன்ட்டி ஃபோர், அடுத்தது க்ரோ ஆச்சு த்ரீ நைன்ட்டி செவன், அடுத்த த்ரீ செவன்ட்டி ஃபைவ். இப்போ கரண்ட்டாக பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லாத்த விட ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு ஆல் டைம் ஹைன்னு கூட சொல்லலாம். ப்ரீவியஸில் இருக்கிற எல்லா நெட் ப்ராஃபிட்டையும் பார்த்தாலும் இப்போ பார்த்தீங்கன்னா four hundred and eleven crore ஒரு நல்ல பெட்டரான நெட் ப்ராஃபிட்டுமே இங்கே மேக் பண்ணியிருக்காங்க. டெக்னிக்கல்ஸ்லையுமே ஸ்டாக்கையுமே இன்னும் ஒரு டீப் டீப்பாக அனலைஸ் பண்ணிச்சுன்னா நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஸ்டாக் ப்ரைஸ்னு ஒரு நல்ல பெட்டரான இங்கேருந்து ஒரு ரேலி தந்துச்சு. அண்ட் ரேலி தந்ததுக்கு அடுத்தது ஒரு சைடு வேஸில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அது கிளியராக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பெட்டரான ஒரு சப்போர்ட் ரேஞ்ச் இருக்குல்ல, அந்த சப்போர்ட் இடத்துல நல்லா கிளியராக பார்க்கலாம். ஸ்டாக்கு ஃபஸ்ட்டு இங்கேருந்து ஒரு சைடு வேஸ்லேருந்து மீன்ஸ் ட்ரெண்ட் தந்ததுக்கு அடுத்து இன்னொரு ட்ரெண்ட் தந்துச்சு. அண்ட் அதுக்கடுத்து பாட்டமில் வந்து ஃபஸ்ட்டு மீன்ஸ் செகண்ட் சப்போர்ட் இங்கே மேக் பண்ணிச்சு. அண்ட் அதுக்கடுத்து ஒரு ரேலி தந்துச்சு. ரேலி தந்தக்கடுத்து கீழே டவுனில் வர பார்த்துச்சு. பட் கம்ப்ளீட்டாக இங்கே டவுனில் வரல, அதை கிளியராக பார்க்க முடியும். இது ஃபுல்லாக இங்கே டவுனில் வரல. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு இங்கேருந்து திரும்ப ரிட்டர்ன் போச்சு. அண்ட் அதுக்கடுத்து ரேலி தந்தது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே கம்ப்ளீட்டாக இப்போ பாசிட்டிவாக இங்கே கீழே பாட்டமில் வந்திருக்கு. இங்கேயுமே நல்லா கிளியராக இங்கே பார்க்க முடியுது. அண்ட் சேம் டைம் மேலே எவ்வளோ தான் போனாலும் ஒரு ரெசிஸ்டன்ட் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது எக்ஸாக்டாக இந்த ரெசிஸ்டனில் வந்து மேலே போச்சுன்னா கீழே டவுனில் வந்துடுது. அதுவுமே கிளியராக பார்க்க முடியுது. ஃபஸ்ட்டு டைம் இங்கே ரெசிஸ்டன்ட் வரைக்கும் மீன்ஸ் ஆல் டைம் ஹையில் போச்சு. அண்ட் ஹைலேருந்து இங்கே பிரேக் பண்ணலை. அதுக்கடுத்து திரும்ப கீழே வந்துருச்சு, மீன்ஸ் கண்டினியூ ஹை பண்ணல. அண்டு செகண்ட் டைம் இங்கே பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸில் இருக்கிற ஹை வரைக்கும் சேமாக போச்சு. அண்ட் அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா திரும்பவும் டவுன்ஃபால் ஆயிடுச்சு. அண்ட் அதுக்கடுத்து தேர்ட் டைம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா means first second third third டைமுமே இங்கே மேலே போச்சு. அண்ட் அதுக்கடுத்து திரும்பவுமே ரெசிஸ்டண்ட்டை பிரே பிரேக் பண்ணி மேலே போகல, கீழே டவுன்ஃபால் ஆக டவுன்ஃபால் ஆக ஸ்டார்ட் ஆகிடுச்சு. மீன்ஸ் இங்கே ரொம்ப சிம்பிளாக சொல்லணும்னா ஸ்டாக் ப்ரைஸ் வெறும் ஜஸ்ட் இங்கே support resistant support resistant and அதுக்கடுத்தது இப்போ பார்த்தீங்கன்னா சப்போர்ட்டில் இந்த மாதிரி சைட்வேஸ் தான் சைட்வேஸில் தான் இந்த ஸ்டாக் ப்ரைஸ் இங்கே மொமெண்டம் ஆகிட்டு இருக்கு. அது கிளியராகவே இங்கே அனலைஸ் பண்ணால் பார்க்க முடியுது. லிஸ்ட்டில் இருக்கிற இந்த நெக்ஸ்ட் ஸ்டாக் சம்வர்தனா மதர்சன் இன்டர்நேஷ்னல். இந்த கம்பெனி இது நம்ம இங்கே டெக்னிக்கல்ஸ் பார்த்துச்சுன்னா ஒரு ஆல் டைம் ஹைலேருந்து எவ்வளோ டவுன் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தாலும் ஒரு நியர் அபவுட் வந்து இதுவுமே ஒரு ரவுண்ட் ஃபிகராக ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் கீழே டவுனாக ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அண்ட் சேம் டைம் இங்கே ஒரு நல்ல ஒரு பெட்டரான ஒரு ரெசிஸ்டன்ட் லைன் இங்கே மேக் பண்ணியிருக்கு. அது கிளியராக இங்கே பார்க்க முடியுது. அண்ட் கம்பெனி இது மார்க்கெட் கேப் பார்த்தாலும் ஒரு நியர் அபவுட் வந்து ஒன் லேக் ஃபிஃப்டீன் தௌசண்ட் க்ரோர்ஸ்க்கு மேலே இருக்கிற ஒரு லார்ஜ் கேப் ஸ்டாக் தான். அண்ட் ஸ்டாக் பிஇயுமே இங்கே தேர்ட்டி ஃபோரில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இண்டஸ்ட்ரி பிஇ இங்கே டுவெண்ட்டி நைன் இருக்குது. ஓரளவுக்கு ஸ்லைடாக தான் இப்போ மேலே போய் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அது கிளியராக இங்கே பார்க்க முடியுது. ஆர்ஓசிஇ தேர்ட்டின் பர்சன்ட் இருக்குது. சேம் டைம் ஆர்ஓஇ இங்கே டுவெல் பர்சன்ட் இருக்குது. சொல்கிற அளவுக்கு அதிகமாக இல்லை, ஓரளவுக்கு லைட்டாக தான் இங்கே பார்க்க முடியுது. அண்ட் நெகட்டிவ் அப்படின்னு சொல்லிச்சுன்னா இங்கேயுமே டெட் ஈக்விட்டி பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் இங்கே ஜீரோ பாயிண்ட் ஃபோர் நைன் வந்து ஒரு டெட் ஈக்விட்டி இருக்குது. இதுவுமே ஓரளவுக்கு ஒரு ஹையில் தான் பார்க்க முடியுது. அண்ட் சேம் டைம் கம்பெனி பண்ணுற பிஸ்னஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாலும் ஆட்டோ காம்பனெண்ட் அண்ட் எக்யூப்மெண்ட்ஸ் இருக்குல்ல, இந்த செக்டரில் தான் இந்த கம்பெனியுமே பிஸ்னஸ் பண்ணுறாங்க. டெக்னிக்கல்ஸில் இன்னும் டீட்டெயில் அனலைஸ் பண்ண சொன்னால் இங்கேயுமே நல்லா கிளியராக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டைம் இங்கே டவுன்ஃபால் ஆனப்போ ஒரு நியர் அபவுட் வந்து திரும்ப ஸ்டாக் ப்ரைஸ் ஒரு ரேலி கொடுக்க ட்ரை பண்ணுச்சு. ஏன்னா ரேலி தரல, ஒரு ஃபஸ்ட்டு ரெசிஸ்டனை வந்து இங்கே மீன்ஸ் மேக் பண்ணுச்சு. அண்ட் செகண்ட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கேயுமே ரெசிஸ்டண்ட்டை ஒரு கன்ஃபார்ம் மீன்ஸ் பிரேக் ஆயிருக்குது. ரெட் கேண்டில் தான் இங்கே பிரேக் ஆயிருக்கு, நல்லா கிளியராக பார்க்க முடியும். மீன்ஸ் ஒரு ப்ராப்பரான கன்ஃபர்மேஷன் பிரேக் அவுட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே கிரியேட் ஆகலை. அண்ட் அதுக்கடுத்து டவுன்ஃபால் ஆகி ஒரு நல்ல பெட்டரான ஒரு ஹேண்டல் வந்து இங்கே மேக் பண்ணியிருக்கு. அதுவுமே இங்கே கிளியராக பார்க்க முடியுது. அண்ட் ஹேண்டலை மேக் பண்ணது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு பாசிட்டிவான மீன்ஸ் புல்லிஸ் கேண்டலில் இங்கே பிரேக் அவுட்டுமே இங்கே கிடச்சிருக்கு. அண்ட் கண்டினியூவாக வால்யூம்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாலும் புல்லிஸில் நல்ல ஒரு கிளியரான க்ரீன் கேண்டல் இங்கே வால்யூம்ஸுமே இருக்குது. ஒரு நியர் அபவுட் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி சிக்ஸ் மில்லியன்ஸ் அண்ட் அதுக்கடுத்து ஃபார்ட்டி ஃபோர் மில்லியன்ஸ் அண்ட் அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி டூ மில்லியன்ஸ் ஒரு நல்ல பெட்டரான அதிகமான ஹை வால்யூம் வந்து இங்கே பார்க்க முடியுது. அண்ட் சேம் டைம் இம்பார்ட்டண்டாக ஸ்டாக் ப்ரைஸ் நல்ல நல்லா கிளியராக இங்கே நோட் பண்ணுங்கள். ஒரு நியர் அபவுட் வந்து இந்த ரெசிஸ்டன்ட் லைன் இருக்குல்ல, பிரேக் அவுட் பண்ணிச்சு. அண்ட் பிரேக் அவுட் பண்ணதுக்கு அடுத்தது ரிவர்சல் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இங்கே ரிவர்சலுமே இங்கே கன்ஃபர்மேஷனும் கிடச்சிருக்கு. அதனால் ஹை பொட்டன்ஷியல் வந்து கன்ஃபர்மேஷனும் இங்கே பார்க்க முடியுது. அட் the same time இப்பயுமே இம்பார்ட்டன்ட் நோட் பண்ணிக்கிங்க. இப்பயுமே ஸ்டாக் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா சேமாக இருக்கிற டைட் ரேஞ்ச் இருக்குது பார்த்தீங்களா, அதே ரேஞ்சில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. இந்த ஸ்டாக்கையுமே உங்கள் வாட்ச் லிஸ்ட்டில் ஆட் பண்ணுவீங்களா? comment பண்ணுங்கள். ட்ரேடர்ஸ், என்னுடைய கோர்ஸ் அண்ட் மெம்பர்ஷிப் ரெண்டையுமே இப்போ ஃப்ளாட்டாக பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டில் தான் சேல் பண்ணிகிட்டு இருக்கேன். யார் ஃபஸ்ட்டு பை பண்ணுற டென் மெம்பர்ஸ்க்கு மட்டும்தான் இந்த டிஸ்கவுண்ட் ஆஃபர் இருக்கும். கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் அண்ட் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் லிங்க் இருக்குது. ஒன் டைம் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு டெஃபினட்டாகவே ஹெல்ப்பாக இருக்கும். இந்த வீடியோவில் இவ்வளோ தான். நான் நம்புறேன் உங்களுக்கு இந்த வீடியோ டெஃபினட்டாகவே ஹெல்ப்பாக இருக்கும்னு. இதே போல் வீடியோஸை டெய்லி பார்க்குறதுக்காக நம்ம swing trading tamil சேனலை இப்போ வரைக்கும் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணலன்னா சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். டெய்லி இதே போல் பெஸ்ட்டான வீடியோஸாக கொண்டு வரதுக்கும் ஹெல்ப்பாக இருக்கும். நான் சொல்லியிருக்கிற இந்த மூணு பெஸ்ட்டான ஸ்விங் ஸ்டாக்கை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன டெஃபினட்டாக comment பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வேறு எந்த ஸ்டாக்கை பற்றி ஃபுல் டீட்டெயிலில் அனலைசிஸில் வீடியோ வேணும் அதையுமே சொல்லுங்கள். நான் கூடிய சீக்கிரம் கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுறேன். திரும்ப நாளைக்கு ஒரு பெஸ்ட்டான வீடியோஸ்க்கு பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பாய் பாய்.